வணக்கம் நண்பர்களே, Subash Creations மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நீங்கள் சென்னையில் பூந்தமல்லி அல்லது Maduravoyal பக்கம் வண்டி ஓட்டியிருக்கீங்களா? அதாவது குறிப்பாக Maduravoyal டு பூந்தமல்லி வண்டி ஓட்டியிருக்கீங்களா? நீங்கள் வண்டி ஓட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் டிராஃபிக் எவ்வளோ எவ்வளவு மோசமாக இருக்குன்னு. அந்த டிராஃபிக்கு ஒரு தீர்வாக இப்போ வந்து ஒரு புதிய திட்டம் வருது. அது என்ன? 6 லேன் எலிவேட்டட் காரிடர். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். National Highways Authority of India ஒரு டெண்டர் விட்டுருக்காங்க. மதுரவாயலிருந்து பூந்தமல்லி வரை 8.14 கிலோமீட்டர் நீளம் கொண்ட ஒரு 6 லேன் எலிவேட்டட் ரோடு கட்ட போகிறாங்க. இது வந்து Phase 1. இதுக்கு ஆகும் செலவு வந்து சுமார் 1241 கோடி. மதுரவாயலிருந்து பூந்தமல்லிக்கு தினமும் சுமார் 1 லட்சம் வாகனங்கள் செல்கின்றன. அதனால் எப்பவுமே டிராஃபிக்காக இருக்கும். பீக் ஹவர்ஸில் கேட்கவே வேண்டாம். அதனால் இந்த 6 லேன் எலிவேட்டட் காரிடர் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். Phase 1ல ஒரு ஹைலைட் என்னன்னா, இந்தியாவிலேயே முதல் முறையாக double level clover leaf interchange Maduravoyal ஜங்ஷனில் வரப்போகுது. இதனால சிக்னல் இல்லாமல் நம்ம எந்த டைரக்ஷனில் வேணாலும் போகலாம். அதோடு சேர்ந்து இப்போ கட்டிட்டு இருக்க சென்னை போர்ட் Maduravoyal எக்ஸ்பிரஸ் வேக்கும் இது கனெக்ட் செய்யும். இதனால சாதாரண பயணிகளுக்கும் லாரிகளுக்கும் பெரிய உதவி. இப்போ Phase 2 பற்றி பார்ப்போம். இந்த பூந்தமல்லியில் முடிகிற இந்த 6 லேன் எலிவேட்டட் காரிடர் வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் வரைக்கும், அதாவது 13 கிலோமீட்டர் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க. அதுவும் சாதாரணமல்ல, இது வந்து டபுள் டெக்கர் காரிடர், அதாவது கீழே ரோடு மேலே மெட்ரோ. சூப்பராக இருக்கும்ல. ஆனால் Phase 2 வந்து இப்போ செயல்படுத்த போகிறதில்ல, கொஞ்சம் ஹோலில் போட்டிருக்காங்க. ஏன்னா பிளானர்ஸ் வந்து இந்த பூந்தமல்லி பரந்தூர் ஏர்போர்ட் மெட்ரோ லைனோட சேர்ந்து அலைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால் ரோடு கட்டி முடிச்சதும் மீண்டும் உடைக்க வேணாம்ன்றதுனால ரெண்டுத்தையும் ஒன்றா செய்ய போகிறாங்க. இந்த Phase 1க்கு இப்போ தான் டெண்டர் விட்டுருக்காங்க. இந்த வேலைகள்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு 2 அல்லது 3 வருடங்கள் ஆகும்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ ஆரம்பித்தாங்கன்னா 2027 28 முடியலாம். உங்களுக்கு என்ன தோணுது? இந்த 6 லேன் elevated highway வந்து டிராஃபிக் பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குமா? அதே மாதிரி இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப நாள் டிலே ஆகாமல் 2028க்குள்ளே கட்டி முடிப்பாங்களா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.